கோடீஸ்வரன் நகர் லிட்டில் ஃப்ளவர் மாடல் பள்ளியில் செயற்கை நுண்ணறிவு இயந்திர கண்காட்சி. நெல்லை டவுன் கோடீஸ்வரன் நகரில் உள்ள லிட்டில் ஃப்ளவர் மாடல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாபெரும் செயற்கை நுண்ணறிவு கண்காட்சி நடைபெற்றது. வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களில் பள்ளி மாணவர்கள் திறம்பட செயல்படுத்தும் விதமாக இந்த கண்காட்சி நடைபெற்றது. இந்த விழாவில் பள்ளியின் தாளாளரும் லிட்டில் ஃப்ளவர் கல்வி குழுமங்களின் தலைவருமான மரிய சூசை குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை தொடங்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக அண்ணா யூனிவர்சிட்டியின் உதவி பேராசிரியர் ஜேசு வேதநாயகி, ரோபோ ஸ்கூல் இயக்குனர் சிவகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் பள்ளியின் தாளாளர் மரிய சூசை கூறும்போது, மனிதர்களை உயர்த்தி காட்டுவது அவர்களின் சிந்தனை ஆற்றலே, அந்த சிந்தனைக்கு தொழில்நுட்பம் துணை செய்கிறது என்பதை அழகாக எடுத்துரைத்தார். பின்னர் மாணவர்களால் உருவாக்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவு சாதனங்களை பார்வையிட்டார். விண்வெளி சென்று திரும்பிய சுனிதா வில்லியம்ஸ் பயணம் குறித்த காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது அனைவரையும் கவரும் வகையில் அமைந்திருந்தது. இந்த கண்காட்சியை பார்வையிட பெற்றோர்களும் அனுமதிக்கப்பட்டனர். இந்த கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
Correspondent, Little Flower Matric Higher Secondary School Model, Tirunelveli Town. இன்று எங்களுடைய பள்ளி மாணவர்கள் மிக அருமையாக ரோபோட்டிக் எக்ஸிபிஷனை இன்னைக்கு நடத்தியிருக்கின்றார்கள். நிறைய பெற்றோர்கள் வந்து இதை பார்த்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் மிக அருமையாக பதில் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த ரோபோட்டிக் எக்ஸிபிஷன் அவர்கள் இப்பொழுது செய்திருக்கக்கூடிய விதங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் இனிமேல் வந்து அந்த ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற ஒரு சப்ஜெக்ட், அந்த சப்ஜெக்டில் மிக தெளிவாக அவர்கள் புரிந்து கொள்வதற்கான ஒரு வழிவகைகளை இந்த எக்ஸிபிஷன் உருவாக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த பேஸ் தான், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கான பேஸ் தான் வந்து இப்பொழுது போடப்படுகின்றது பள்ளியில். மிக அருமையாக அவர்கள் தன்னுடைய எக்ஸிபிட்டை இங்கே வந்து செய்தது மட்டுமல்ல, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவதும் அதை பற்றி நன்றாக புரிந்து கொண்டிருக்கின்றோம் புரிய வைப்பதும் அவர்கள் மிக நேர்த்தியாக செயல்படுகின்றார்கள். அந்த எக்ஸிபிஷன் மாணவ கண்மணிகளுக்கு ஒரு பெரிய உந்துதலாக இருக்கும் நான் நினைக்கின்றேன். அவர்கள் வாழ்க்கையில் இனிமேல் ஃபியூச்சர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் என்று நாம் அனைவரும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவர்கள் அதை பற்றி சிந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள், அதை பற்றி பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள், அதை பற்றி ஒர்க் ஷாப் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் நினைக்கும் பொழுது, குறிப்பாக இப்பொழுது அண்மையில் நமது மதிப்பிற்குரிய சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் அதாவது ஸ்பேஸ் ஸ்டேஷனில் இருந்து அவர்கள் எவ்வாறு பூமிக்கு திரும்பினார்கள், அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் எவ்வாறு இயங்குகின்றது, அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனிலிருந்து அவர்கள் இயங்குவதற்கான அனைத்து வசதிகளையும் எவ்வாறு செய்து கொள்கின்றார்கள். உதாரணமாக அவர்கள் அந்த போன் வீக்காகாமல் இருப்பதற்கான எக்ஸசைசஸ் இல்லையா, அவர்கள் சாப்பிடுவது, அவர்கள் நகர்வது, அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே வந்து அவர்கள் ஸ்பேஸ் வாக் நடப்பது, இவைகள்லாம் எக்காரணத்தினால் அவ்வாறு நடைபெறுகின்றது, ஏன் ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து எந்த நேரமும் இந்த பூமியை சுற்றி கொண்டே இருக்கின்றது, எவ்வளவு வேகத்தில் சுற்றி கொண்டிருக்கின்றது, அதற்கான காரணங்கள் என்ன என்பதையெல்லாம் அவர்கள் நன்றாக மற்றவர்களுக்கு மற்றவருடைய அந்த கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நினைக்கும் பொழுது அவர்களுக்கு இந்த ரோபோட்டிக் எக்ஸிபிஷன் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இதை ஏறக்குறைய 5 ஆண்டுகளாக இந்த லிட்டில் ஃப்ளவர் மெட்ரிக் மாடல் பள்ளியில் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். மாணவர்கள் அதற்காக அதிகமான ஒரு ஆர்வம் எடுத்து பெற்றோர்களும் அதை ஊக்கப்படுத்தும் விதமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் என்று நினைக்கும் போது என்னுடைய மாணவ செல்வங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இதை வந்து எல்லா மாணவர்களும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் இத்தருணத்திலே எனது மெசேஜை கூறிக்கொள்கின்றேன். வணக்கம்.